ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். ஆங்கில தேதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பஞ்சமி திதி காலை ஆறு ஒன்பது வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது இரவு மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குங்க. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆறு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் மாலை உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது அம்மன் வழிபாடு, அதுவும் ஆடி வெள்ளிங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பார்க்கறது, அம்மன் அம்மனுடைய வழிபாடு மிக சிறப்பு. சஷ்டி திதியாக இருப்பதால் ஆறுமுகனை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஏறுமுகம் ஆக அமையும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்று நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். மிக மிக சிறப்பான ஒரு நாள். வருமானத்தை அதிகரிக்க திட்டங்கள் தீட்டுவீர்கள். நல்லவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உங்கள் வாக்கினால் வசீகரம் பெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் நன்மைகள் ஏற்படும். சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் மிக மிக அற்புதமாக அமையப்போகிறது. கலைத்துறையில் முன்னேற்றகரமான ஒரு நாள். குறிப்பாக எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு யோகமான நலன்கள் ஏற்படும். பெண்களால் முன்னேற்றம் உண்டாகும். பணியில் எப்படி சிக்கலான நிலை இருந்தாலும் அதில் வெற்றி பெற்று சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு நாள். உடல்நலம் சீராக இருக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் சிறு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எப்படி இருந்த போதிலும் இந்த நாள் சிறப்பாக அமையும். அனாவசிய செலவுகள் குறைத்து கொள்வது நல்ல நல்லது. தர்ம காரியங்களில் மனம் செல்லும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்னைக்கு பொறுத்தவரையிலையும் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை ஏற்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். உங்கள் அனைவர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.